அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நகருக்கு முற்போக்கு திராவிட களம் சார்பாக இன்னைக்கு பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பும் பாராட்டுகளும் கொடுத்துருக்கோம் இது வந்து கேப்டன் வந்து கடந்த நாற்பத்தி வருஷமாக மன்ற காலத்திலிருந்து அப்புறம் பிறகு கட்சி தொடங்கிய பிறகு வருஷ வருஷம் பண்ணிட்டு இருக்கிற விஷயம் அனகை முருகேசன் அண்ணன் வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் நீங்க கூப்பிட்டு செய்வாரு அதே மாதிரி இந்த வருஷமும் இன்னைக்கு நான் வந்து செஞ்சிருந்தேன் ஸ்டூடெண்ட்ஸ்ல பேசுறதுல உண்மையிலேயே சந்தேன் சந்தோஷமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன் பொதுச்செயலர் எல்லாருமே சொல்லியிருக்காங்க ஜனவரி ஒன்பது மாநாடு எங்களோட கூட்டுறோம் அதுக்குள்ள நானும் அம்மாவும் தமிழ்நாடு முழு சுற்றுப்பயணம் போறோம் அதே மாதிரி மண்டல ஒவ்வொரு மண்டல மீட்டிங் இப்பதான் முடிஞ்சுது இனி மண்டல பொறுப்பாளர் அவங்க வேலைய நெக்ஸ்ட் டைம் தேமுதிக சார்பாக பாத்துட்டு இருக்காங்க மாநாடு வந்து தமிழகத்திலே வந்து தாக்கம் அதிகமா இருக்கு இல்ல நம்பிக்கை கடவுள் பக்தி எல்லாம் ஒவ்வொருத்தர் நம்பிக்கைங்க அதை வந்து அது நம்பிக்கை ஏற்பட அவ்வளவு லட்சம் பேருக்கு கோடி பேர் போயிருக்காங்க அதை வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நம்ம பாக்குறோம் அந்த நம்பிக்கைக்கு நம்ம ஒன்றும் இல்ல பக்த பெருமாள் நல்லபடியா வேண்டிட்டு எல்லாம் வீடு திரும்ப அதுதான் வருஷமா முருகரை ஒவ்வொரு கருத்துக்கும் யார் யார் என்ன சொல்றோம் பாக்கல தைப்பூசம் எல்லாருக்கும் வருஷ வருஷம் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க ஆஹ் தந்த சசி வருஷம் எல்லாரும் படிச்சுட்டு தான் இருக்காங்க ஆறு கோடை வீடுக்கு எல்லா செவ்வாய் கூட்டம் வந்துட்டு தான் இருக்காங்க யார் முருகரை பத்தி பேசுறேன் எனக்கு தெரியல அது அண்ணனோட கருத்து அது நான் விருப்பம் இருக்கும் ஓகேங்களா ஓகே விஜய் அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் முன்னோடனே விஷ் பண்ணதான் இருக்கேன் பிறந்த நாளைக்கு அவர் கால் பண்ணி எனக்கு விஷ் பண்ணாரு கால்ல இருந்து நிகழ்ச்சி இருந்தது நான் முடிச்சிருக்கால் நானும் விஷ் பண்ணுவேன் பாக்கா தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அண்ணனுக்கு தேசிய முறை புகுதாருன்னு சொல்லி இளைஞனை செயலர் விஜய் பிறன் வாழ்த்துக்கள் சொல்றேன் ஓகேங்களா கூட்டணி எல்லாமே வருங்காலத்துல சொல்றோன்னு பொது செயலர் சொல்லியிருக்காங்க அந்த கேள்விக்கு அப்புறம் இதுக்கு பதில் வரும்

நீங்க பாத்துறீங்களா ஏன் இல்லன்னு கேக்குறீங்க யாரும் எங்கயும் இப்ப இருக்க சுத்தி பாக்குறீங்க இந்த ரெண்டாயிரத்தி வந்து ரெண்டாயிரத்தி இந்த விசுவாசம் கோட்டைக்குள்ள போகும் ஓகேங்களா